முதன்மை கடமை எது? கருடா, ஒருவர் யார் என்று தெரியாத அந்நியர்களுக்கு உதவி செய்து அவர்கள் மூலம் நல்ல பெயர்களை எடுப்பதைக் காட்டிலும் தன்னுடைய பெற்றோர்களுக்கும் தன்னுடன் பிறந்தவர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்வது என்பதே முதன்மை கடமையாகும். பெற்றோரின் மனதினை குளிர செய்யாமல் எந்த செயலை செய்தாலும் அதில் முழு பயன் கிடைப்பது என்பது மிகவும் குறைவாகும். பெற்றோரும் தன் மகன் செய்கின்ற செயல்களின் தன்மையையும் அதில் இருக்கும் நன்மைகளையும் உணர்ந்து தன்னுடைய மகனை வாழ்த்த வேண்டும். அதை விடுத்து பெற்றோர்கள் நயவஞ்சகமாக செயல்பட்டார்கள் எனில் நன்மையை செய்ய தடையாக இருக்க என்ன தண்டனை கிடைக்குமோ அவர்களுக்கும் அதே தண்டனை கிடைக்கும். பலவிதமான இன்னல்களுக்கு இடையே கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளை நல்லவிதமாக அனைவருக்கும் பயன்படும் வகையில் செலவிட வேண்டும். தான் சேர்த்த பொருட்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பூமியில் பிறக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பிறப்பு எவ்விதம் இருக்கின்றதோ அதே போல இறப்பு என்பது உறுதியானது ஆகும். ஆகவே அதை உணர்ந்து நிலையற்ற செல்வங்களின் மீது விருப்பம் கொள்ளாமல் நிலையான செல்வங்களின் மீது விருப்பம் கொள்ள வேண்டும். நிலையான நிலையற்ற செல்வங்கள் என்று உணராத பகுத்தறிவாளர்கள் நிலையில்லாத செல்வத்தை விரும்பி அணிந்து கேளிக்கையில் ஈடுபட்டு செல்வத்தை விரயமாக்குவது மட்டுமின்றி பாவத்தின் அளவுகளையும் அதிகமாக்கிக் கொள்கின்றார்கள். சம்சார சமுத்திரத்தில் ஆழ்ந்து கிடப்பவர்களை கண்டு காலனும் எள்ளி நகையாடி கொண்டிருப்பான். அவனுடைய பாவ கணக்குகளை எழுத முடியாமல் சித்திரகுப்தன் தவித்துக் கொண்டிருப்பான். வாழும் காலத்தில் தேடிய செல்வத்தை தானும் பயன்படுத்தாமல் மற்றவர்களுக்கும் கொடுக்காமல் மேலும் மேலும் பொருள் சேர்ப்பவர்கள் ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொன்னும் பொருளும் ஒருவருக்கு உரித்தானது அல்ல. அவைகள் யாவும் கை மாறும் தன்மை உடையது. இவைகள் யாவும் நிலையற்ற செல்வங்கள். ஆகவே இவைகளை உணர்ந்து நிலையற்ற செல்வங்களை எனது எனது என்று உரிமை கொள்ளாமல் அதை நல்வழியில் பயன்படுத்த வேண்டும். ஒருவேளை சந்ததியற்ற சூழ்நிலையில் இருப்பவர்கள் தான் சேர்த்த சொத்துக்கள் யாவையும் தத்துப்பிள்ளைகளுக்கு கொடுத்து செல்கின்றார்கள். அந்த தத்துப்பிள்ளையும் இரத்த சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் எவரோ ஒருவர் பெற்ற பிள்ளைக்கு அந்த செல்வமும் உரிமை ஆகின்றது. அதனால் இறந்தவருக்கு எந்தவித பயனும் இல்லை. ஏன் இறந்த பின்பு அவர்களின் இடுப்பில் இருக்கக்கூடிய அரைஞான் கயிறு கூட அவர்களுக்கு சொந்தமில்லை. யமலோக பயணத்தை மேற்கொள்ளும் பொழுதோ அல்லது யமலோகத்தில் இருக்கும் பொழுதோ பூமியில் சேர்த்த செல்வங்கள் யாவும் அவனுடன் வரப்போவதில்லை. வாழும் காலத்தில் இதனை உணர்ந்து ஒவ்வொருவரும் தன்னால் முடிந்த அளவு நல்ல காரியங்களை செய்து பாவங்களை குறைத்து புண்ணியங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். மனிதர்களாக உடலுடன் கூடிய நிலையில் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் முடிந்த அளவு புண்ணியங்களை செய்தால் அவனுக்கு உயர்பதவி பூமியில் கிடைக்காவிட்டாலும் யமனின் உலகத்தில் நீதிகள் தழைத்திருக்கும் இடத்தில் செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப பலன்களும் கிடைக்கும். நாம் செய்யும் காரியங்கள் நற்காரியங்களாக இருக்கும் பொழுது இப்பிறவியும் மறுபிறவியும் நம்மை மகிழ்ச்சியுடனும் சுகமாகவும் வாழ வைக்கும். பகுத்தறிந்து உணரும் மனிதர்கள் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நில தானம், கோ தானம், பல வேள்விகளை முன்னின்று செய்வதும், போரில் நேர்மையான முறையில் வீரத்துடன் போரிட்டு எவனொருவன் முன்னேறுகின்றானோ அவனே மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் ஏன் இப்பிறப்பிலும் மறுபிறப்பிலும் மகிழ்ச்சியுடன் வாழ்வான் என்று ஸ்ரீமன்னாராயணன் கருடாழ்வாருக்கு எடுத்துரைத்தார்.
நித்திய சிரார்த்தம் என்றால் என்ன? ஜெகத்தை காப்பவரான ஜெகநாதன் கருடாழ்வாரிடம் இம்மையிலும் மறுமையிலும் நன்மை பயக்கக்கூடிய செயல்கள் யாது என்று உரைத்துக் கொண்டிருப்பதை கேட்ட கருடாழ்வாருக்கு மேலும் ஐயங்கள் உருவாகத் துவங்கியது. அதாவது நித்திய சிரார்த்தம் செய்வதன் மூலம் இறந்தவர் நற்கதி அடைய இயலும் என்று கூறியிருந்தார் அல்லவா? நித்திய சிரார்த்தம் என்றால் என்ன என்பதையும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் பொறுத்து தனது மனதில் எழுந்த ஐயங்களை ஜெகத்தை காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஜெகநாதனிடம் மனதில் தோன்றிய மற்றும் எழுந்த ஐயங்களை உரைத்து விலக்கி அருளுமாறு வேண்டினார் கருடன். கருடாழ்வார் எழுப்பிய வினாவிற்கு விடை அளிக்கும் பொருட்டு ஸ்ரீமன்னாராயணனும் நித்திய சிரார்த்தத்தை பற்றி எடுத்துரைக்க துவங்கினார். நித்திய சிரார்த்தம். கருடனே, உலகில் வாழ்ந்து மடிந்த அதாவது இறந்தவரை எண்ணி முதல் ஆண்டில் தினந்தோறும் அறிவில் சிறந்த வேதம் உணர்ந்த சத்பிராமணன் ஒருவருக்கு உணவளித்து உபசரிப்பது நித்திய சிரார்த்தம் ஆகும். அவரவர்களின் செல்வ நிலைக்கு ஏற்ப தினம்தோறும் அல்லது முக்கியமான புண்ணிய தினங்களிலும் அன்னத்தையும் நீரையும் தனித்தனியாக இரண்டு கும்பங்களில் நிரப்பி அதை வேதம் உணர்ந்த உபசரித்த சத்பிராமணனுக்கு தானமாக அளித்திட வேண்டும். இவ்விதமாக நாள்தோறும் செய்துவர இறந்தவருடைய ஆன்மாவானது மகிழ்ச்சி அடையும். இறந்தவரின் ஆன்மா மட்டும் மகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் இறந்தவனை இழுத்து செல்கின்ற யமகிங்கரர்களையும் இந்த தானமானது திருப்திப்படுத்தும். இதனால் இறந்தவரின் ஆன்மாவினை யமபுரத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற ஓராண்டு காலத்திற்கும் யமகிங்கரர்கள் இறந்தவரின் ஆன்மாவிற்கு எந்தவிதமான இன்னல்களும் துன்பங்களும் நேராத வண்ணமாக அழைத்து செல்வார்கள். நித்திய சிரார்த்தம் என்பது இறந்த ஆன்மாவை மட்டுமல்லாமல் யமகிங்கரர்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகும். பன்னிரண்டாம் நாளில் செய்ய வேண்டிய தானம் எது? ஒருவர் மடிந்த அதாவது இறந்து போன பன்னிரண்டாம் நாளில் அவருடைய இரத்த சம்பந்தமுடைய உறவினர்கள் இறந்தவரை எண்ணி எந்தவிதமான மனக்குழப்பங்களுக்கும் ஆட்படாமல் அதாவது செலவாகின்றது அல்லது இந்த செலவு இந்த நிலையில் அவசியமா என்றெல்லாம் எண்ணாமல் மனதிருப்தியுடன் இறந்தவர் நற்கதி அடைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் பன்னிரண்டு கும்பங்கள் சொம்பு அல்லது குடம் தானமாக செய்தல் வேண்டும். வசதி இல்லாதவர்கள் அல்லது வறுமையில் வாடுகின்றவர்கள் பன்னிரண்டு கும்பங்களை தானமாக தர இயலாவிட்டாலும் ஒரு குடத்தை என்னை நினைத்தும் ஒரு சொம்பை சித்ரகுப்தனை நினைத்தும் தானமாக கொடுக்க வேண்டும் என்று திருமால் கூறினார். மோட்சமும் சொர்க்கமும் ஒன்றா வெவ்வேறா? திருமால் எடுத்துரைத்துக் கொண்டிருக்க கருடாழ்வார் ஜெகநாதனை நோக்கி மோட்சமும் சொர்க்கமும் ஒன்றா அல்லது வவ் வேறா என்றும் ஒருவருக்கு மோட்சமும் சொர்க்கமும் எவ்விதம் கிடைக்கும் அல்லது அதை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று வினவினார். மோட்சம் சொர்க்கம் வேறுபாடு. ஸ்ரீமன்னாராயணன் கருடாழ்வாரை நோக்கி அவருடைய வினாவிற்கு விடை அளிக்கத் துவங்கினார். மோட்சம் என்பது ஒருவர் எந்தவிதமான பிறவியும் எடுக்காமல் அல்லது பிறவி நிலைகளில் இருந்து முழுவதுமாக சுதந்திரம் அடைவதாகும். சுருங்க சொல்லப்போனால் மீண்டும் ஜனனம் அதாவது பிறவி எடுக்காமல் இருப்பது மோட்சம் ஆகும். சொர்க்கம் என்பது பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் நற்செயல்கள் செய்வதினால் ஏற்படும் புண்ணிய பலன்களைக் கொண்டு அவர் அடைக்கின்ற இன்ப வீடு ஆகும். தேவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகங்களில் இன்புற்று இருக்கும் பேறு தான் சொர்க்கம் ஆகும் என்றார்.